இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. என்ன வேணா பண்ணிக்கலாம். பாய்.
ஹாய் வியூவர்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு புது வீடியோவில் சந்திக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன். வெண்டைக்காய் பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இந்த வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க, நல்லா ருசிக்கும். அள்ளி சாப்பிட்டிங்கன்னா அந்த மாதிரி இருக்கும். இந்த இந்த சைஸில் கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை அப்படியே ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. வெண்டைக்காவை நடுவுலலாம் கிண்டக்கூடாது, அது உடஞ்சிரும். அதனால சுற்றிலும் தான் கிண்டணும், உடையாத மாதிரி கிண்டுங்க. இதில் எண்ணெயெல்லாம் சேர்த்து ஒரு சிலர் வறுப்பாங்க, அது மாதிரிலாம் பண்ணாதீங்க. அது மாதிரி பண்ணால் அந்த ஜெல் மாதிரி இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் போகாது, அந்த வளவளப்பு தன்மையெல்லாம் போகாது. அது பொரியல் பண்ணாலும் ரொம்ப வளவளப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும். அது இல்லாமல் இருக்கணும்னா இந்த மாதிரி ட்ரையாக அப்படியே காயை கட் பண்ணி ட்ரையாக வறுத்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி இப்போ பாருங்கள், அதில் வளவளப்பு தன்மையே இல்லை. அந்த அளவுக்கு ட்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. இதுலேயே பாதி வெந்துடும், வெண்டைக்காய் பாதி அளவு இது வெந்துடும். அதுக்கப்புறம் இப்போ நூற்றம்பது எம்எல் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கடலெண்ணெய் தாங்க சேர்த்துவோம். நீங்கள் எந்த எண்ணெய் வேணுனாலும் சேர்த்திக்கோங்க, ஆனால் கடலெண்ணெய் தான் டேஸ்ட்டாக இருக்கும். கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு சேர்த்துனோடனே இதுக்கு முந்நூறு கிராம் பெரிய வெங்காயம் எடுத்திருக்கோம். முந்நூறு கிராம் பெரிய வெங்காயம், கருவேப்பிலை இது சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. கடுகு பொரிஞ்சால் பக்கத்தில் போக பயங்க, அதனால தான் அப்படி பொரியிற வரையிலும் வெயிட் பண்ணி அப்படி போடுறோம். வெங்காயத்தெல்லாம் சேர்த்துறோம். இது நல்லா வதங்கட்டும். பாருங்கள், நல்லா வதங்கிருச்சு. இந்த மாதிரி வந்தால் போதும். இந்த அளவுக்கு வந்த பிறகு இதில் தே காரத்துக்கு தேவையான மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. நான் ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துருக்கேன். உப்பு தேவையான அளவு, அந்த வெண்டைக்காவுக்கு எவ்வளோ தேவையோ, நான் ஒரு கிலோ வெண்டைக்காய் எடுத்திருக்கேன், அதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துறேன் பாருங்கள்.
இது மூணும் நம்ம இந்த எண்ணெயிலேயே வெங்காயம் வதங்கின பிறகு எண்ணெயிலேயே இது மூணும் வதக்கணும். வேறு எந்த மசாலாவும் தேவையில்லைங்க, இது மட்டுமே போதும். இப்போ இந்த மிளகாத்தூள் ரொம்ப வேகணும்னு இல்லை. இப்போ வந்து வெண்டைக்காய் சேர்த்துக்கலாம். இதே மாதிரி நீங்கள் சமைச்சிட்டு சாப்பிட்டு பாருங்கள். இப்படி சாப்பாடு அள்ளி சாப்பிட்ற மாதிரி ஒரு கையளவு இப்படி சாப்பாடு அளவு அள்ளி சாப்பிட்டு பாருங்கள். இந்த வெண்டைக்காய் ரொம்ப ருசிக்கும். வெண்டைக்காய் இப்படி சுற்றிலும் தான் உடையாமல் கிண்டணும்னா இந்த மாதிரி சுற்றிலும் சைடில் தான் கிண்டிடணும். அப்போ தான் காய்ங்கெல்லாம் உடையாது. எந்த காய் சமைச்சாலும் இப்படி தான் கிண்டணும். நடு நடுவில் ஒரு சிலர் கிளறி விட்டுருவாங்க. அது அது வந்து வெண்டைக்காய் எந்த காயாக இருந்தாலும் உடஞ்சிரும். அந்த மாதிரி பண்ணாதீங்க. இப்போ அவ்வளோதான், மசாலாலாம் நல்லா கலந்துருச்சு. இது அப்படியே மூ மூடி வைக்கலாம். ஒரு மூணு நிமிஷத்துக்கு ஒருக்கா இதை எடுத்து கிண்டி விடணுங்க. அப்போ தான் நம்ம இது தண்ணியே இல்லாமல் நம்ம செய்கிறோம் இல்லைங்களா, அதனால ஏதாவது அடி பிடிக்காமல் இருக்கும். உடனே உடனே நம்ம கிளறி விடணும். பத்து நிமிஷத்தில் இந்த பொரியல் ரெடி ஆயிரும். பாருங்கள், ரெண்டு மூணு வாட்டி கிளறி விட்டுட்டோம். நல்லா வெந்துருச்சு. நல்லா ருசியாக தாங்க சாப்பிட்ணும், அப்போ தாங்க நல்லாயிருக்கும். அதனால தான் எண்ணெயெல்லாம் ஜாஸ்தியாக போடுறோன்னு நீங்கள் கம்மி பண்ணணுன்னா பண்ணிக்கலாம். ஆனால் இந்த அளவு இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இதில் இன்னும் முட்டையெல்லாம் சேர்த்தணும். அப்போ அந்த முட்டையெல்லாம் சேர்த்தும் போது இந்த எண்ணெய் வந்து ஈவனாக சரியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும் எல்லாத்துக்கும் சேர்த்து.
அஞ்சு முட்டை எடுத்துருக்கோங்க. ஒரு கிலோ வெண்டைக்காய், நூற்றம்பது எண்ணெய், முந்நூறு வெண் வெங்காயம் முந்நூறு கிராம், அஞ்சு முட்டை. மிளகாத்தூள் நான் ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ காரம் தேவையோ அவ்வளோ போடுங்க. மிளகாத்தூள், மஞ்சத்தூள் கொஞ்சம், உப்பு தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். காய் பாருங்கள் நல்லா வெந்துருச்சு. அதே சமயம் பாருங்கள் வெண்டைக்காயெல்லாம் உடையாமல் வந்திருக்குது, நல்லாயிருக்கும். இந்த அஞ்சு முட்டையும் எடுத்து உடச்சி இப்போ இதுவரையிலும் லோ ஃபயரில் வைக்கணுங்க. வெண்டைக்காய் நல்லா எண்ணெயில் கிள மிளகாத்தூள் போட்டு கிளறி விட்ட பிறகு லோ லோ ஃப்ளேமில் வைங்க. ரொம்ப லோவாக இருக்கணும் ஃபயர். அந்த மாதிரி வச்சு வேக வைங்க. பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிரும். அதுக்கப்புறம் இந்த முட்டை அஞ்சு முட்டை போட்டு கிளறும்போது ஹை ஃப்ளேம் வைங்க. அனல் வந்து ஃபுல்லாக வச்சுருங்க. ஃபுல்லாக வச்சு கிளறி விடுங்க. எப்பயுமே முட்டை வந்து சாஃப்டாக இருக்கணும்னா அனல் அதிகமாக வச்சு செஞ்சோம்னா அது சாஃப்டாக இருக்கும், உடனே வெந்துடும். நம்ம அந்த கொஞ்ச நேரம் தான் குக் பண்ணணும், அதுக்கு ரொம்ப நேரம் குக் பண்ணக்கூடாது. ஸ்கூலுக்கெல்லாம் இந்த இதுலேயே கிளறி எடுத்துகிட்டு போயிடுவாங்க சாப்பாடு டிஃபன் பாக்ஸுக்கு. காய் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதே மாதிரி சமைச்சு பாருங்கள். மறுபடியும் வேறு எந்த மெத்தட்லேயும் சமைக்க மாட்டீங்க. வெண்டைக்காய் நான் நிறையா டைப்பில் செஞ்சுருக்கேன். ஆனால் எனக்கு இதுதான் ரொம்ப பிடிக்கும். நான் போடுற ஒவ்வொரு வீடியோவும் எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு சமையலை தான் நான் வீடியோவாக போடுறேன். இப்போ சாப்பாட்டு கிளறி கொடுக்கறதுனால இந்த எண்ணெய் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள் ரெடி ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ கொத்தமல்லி தழை தூவி இறக்கிடலாம். நீங்கள் சாப்பாடு அள்ளி சாப்பிட்ற மாதிரி இந்த வெண்டைக்காய் அள்ளி சாப்பிடுங்க, அப்படி ருசிக்கும், செம்மையாக இருக்கும்.
அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு. பாருங்கள், ரசம் தொட்டுக்க ரசம் வச்சுட்டு சாப்பிட்லாம். நீங்கள் இப்படியே போட்டு பெரட்டி சாப்பிடலாம், நல்லாயிருக்கும் இந்த வெண்டைக்காய். எங்கள் சகன் சா முதல்ல சாப்பிட்றாங்க. டேஸ்ட்டு அவங்களுக்கு இது இது ரொம்ப பிடிக்கும் இந்த டிஷ்ஷு. சுடுது ரொம்ப.